மெட்டீரியலே இன்னைக்கு நம்முடைய அண்ணாமலை தான் இந்தியாவில். அதுக்காக நாளைக்கே போகிறாருன்னு சொல்லலை, இன்னும் ஐந்து ஆண்டுகள் ஆகலாம், பதினஞ்சு ஆண்டுகள் ஆகலாம். இவர் வந்து அண்ணாமலை ஒரு பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு talented brain hard working person எல்லாம் இன்டெலிஜென்ஸ் கிடையாது. அவர் ஜீனியஸ் பை பர்த். அதனால் அவர் அவருக்காக நம்ம ஒன்றும் குழுன்னு சொல்ல வரல. இந்தியாவுக்கு ஒரு நல்ல எப்படி மோடி நம்ம கிடைச்சாரோ அந்த மாதிரி ஒரு நிலையில் அவரை நான் எப்பயுமே பல நேரம் சொல்லியிருக்கேன். அது உண்மை, நான் சொன்ன பலிக்கும். அதனால் இந்த மோடியை வரும்போது சொன்னேன். அவர் வந்து குஜராத் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது எங்களுக்கு அழைச்சிட்டு வந்தோம். அந்த நேரத்தில் சொன்னேன் நான், நீங்கள் இன்னும் ஆறு மாதத்தில் பிரைம் மினிஸ்டர் ஆகுறீங்கன்னு சொன்னேன். அது நடந்தது. அது மாதிரி பல பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். அதனால் ஜோசிக்காரன்னு கேட்காதீங்க.
அண்ணாமலை பிரதமர் ஆகிற மாதிரி வரும்.
ஆமாய்யா, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அவருக்காகலாம் நம்ம ஒன்றும் செய்யலை. ஒரு தமிழ் அவர் வந்து இன்னைக்கு இந்தியா வந்து ஒரு டேலண்டட் பர்சனை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்தியா ஒரு மிகப்பெரிய நாடு. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு திறமையான ஒரு இன்டெலிஜென்ட் பர்சன் கிடைக்கணும்னா அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இல்லை. அதனால் இன்னைக்கு ஒரு வேளை பிரதமர் வருகிறார் என்றால் தமிழ்நாட்டில் சொல்லுவீங்களே, வேஷ்டி கட்டிய தமிழ் பிரைம் மினிஸ்டர் அவர், அது அவர் மூலமாக நடந்தால் தான் உண்டு.
சூர்யா உள்ள வா.
அந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு வந்திருக்கிறார். இவர் நாளைக்கு எனக்கு இவர் யாருக்கும் எனக்கு ஆகணும் ஒன்றுங்கிறது கிடையாது. By merit I am telling is only person in India next to next prime minister after I don't give define time ஒன்றும் சொல்லலை. பாஞ்சு வருஷம் ஆகலாம், இருபது வருஷம் ஆகலாம்.
வருங்காலத்தில்.
One day you see as a prime minister. ஏழாம் தேதி பல்லடத்தில் பெருமைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை கலந்து கொள்ள வருகிறார். தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் தன்னுடைய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் என் மண்ணும் என் மக்களையும் அந்த தலைப்பிலை பார்த்து பேசி சந்தித்து அன்று முடிவடைகிறது. அந்த முடிவடைகிற அந்த நேரத்தில் பாரத பிரதமர் வந்து அதை முடித்துக் கொள்ள முடித்துக் கொடுக்க வருகிறார். அந்த வகையில் தோழமை கட்சியெல்லாம் வர வேண்டும் என்பதற்காக கட்சியினுடைய பிஜேபியினுடைய பொறுப்பாளர்கள் வந்து அழைப்பது கொடுக்க வந்திருக்கிறார்கள். நாங்களும் உறுதியாக வருவோம் என்று அவர்களுக்கு உறுதியளித்திருக்கிறோம். என்னோட.